Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அட்டகாசமான டாபிக் பார்த்தீங்கன்னா, கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 30 அடி அகலம், 55 அடி நீளம். இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி கிழக்கு பார்த்தவனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளான் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வாஸ்துபடி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது கிழக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. எப்போவுமே கிழக்கு பார்த்த பிளாட்டுக்கும் வடக்க பார்த்த பிளாட்டுக்கும் ஈசான மூலையில் தான் என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ உச்சப்பகுதியில் சூரியகால் வாசலில் நம்ம என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்கோம். அருமையாக அமைச்சிருக்கு. 11க்கு 15.75 ஸ்பேஸான போர்ட்டிகோ, கார் நிப்பாட்டிக்கலாம். ஸோ நடப்பாதைக்கு நம்ம இந்த ஏரியாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அக்னிமுலையில் கிச்சனுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு ஒரு டைனிங் அமையுது. ஸ்பேசியஸாக இந்த இடம் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தலைவாசல் உள்ள நுழைஞ்சோன்னே ஒரு ஸ்பேசியஸான ஹால் 16க்கு 18.75ன்ற அமைப்பில் கிடைக்கிது. இது ஒரு டியூப்ளெக்ஸ் மாடல்ன்றான படி இந்த இடத்துல நம்ம அமைச்சிருக்கோம். ஸோ படி கீழே வந்து இந்த இடத்துல ரூம் கதவு இருக்கும். ஸோ படியோட, அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளானிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு நம்ம ரூம் அமைச்சிக்கலாம், பால்கனி வியூவோட போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் நம்ம உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துல பூஜை அறை கிழக்கு பார்த்த மாதிரி அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த கன்னிமூலை பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் ஸ்பேசஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ காமன் பாத்ரூம் இந்த மாதிரி கேட்டதுனால நம்ம இந்த இப்படி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வாயுமுலையில் ஒரு பெட்ரூம் நமக்கு அமையுது. ஓகேங்களா? அது ஒரு நடப்பாதை வேணும். அதாவது தலைவாசல் நேரெதிர எனக்கு வாசல் வேணும். சுற்றி வந்து பேக் சைட்லேருந்து யூஸ் பண்ணணுன்ற காரணத்தினால நம்ம இந்த மாதிரி அமைச்சிருக்கோம். இல்லைன்னா பிளானோட அமைப்பு அட்டாச் பாத்ரூமோட அருமையாக மாறும். ஓகேங்களா? ஒவ்வொரு கிளைண்ட்டோட ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். உங்களுக்கு என்ன நீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனும் சுற்றி இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காட்டுற மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு ஈசான மூலை சார்ந்து போகிறது நல்லது. செப்டிக் டேங்க் வாயுமுலையில் இடம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். அல்லது கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்ட நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 26க்கு 50 1300 சதுரடிக்கு 2300 ரூவா இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் போட்டோம்னா 29,90,000 நமக்கு செலவாகுது. 30 லட்சம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஒரு 4 to 5 lakhs அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியர் அட்டாக்ஸும் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். 6 8 லக்னத்துக்கு சூரியன் மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே எந்த பிளானை சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளளவு நீங்கள் பிளானில் பார்த்துக்கோங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.